நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை இழந்தால் நாளை கடக்கும், அதை நீ
வேற
இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை நினைச்சு நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அதை விட்டு செல். ஏ டோரா முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபடி தளபதி நீனா நீனா அன்பு தலைவா, வெற்றி நமக்கு அழகிய தமிழ் மகன் நீதானே. காணது போல நீ நில்லு போலாம் இல்லையா? எல்லாரும் சிரிங்கல முதல்ல. ஹலோ மக்களே, அப்போ விஷயம் என்னன்னா நம்ம இன்னும் எங்க நிற்கும் அப்படின்னா தெற்காசியா தான் இல்லை? ஆமா, தெற்கு ஆசியாவிலேயே மிகவும் உயரமான தொட்டி பாலத்தில் நிற்கும் மாத்தூர் தொட்டி பாலம். இது கரெக்டாக நம்ம காமராஜர் ஐயா படிக்காத மேதை அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் கட்டப்பட்டது. இங்கே என்னெல்லாம் சிறப்பம்சங்கள் இருக்குன்னு இந்த இடது வாக்கில் கொண்டு காட்டி தர போறேன். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா திருவட்டாறுல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர், மார்த்தாண்டத்துல இருந்து மொத்தம் 10 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கி. அதுக்கும் கூகுள் மேப்பில் போட்டு பாருங்க, அது பொய் சொல்லாது. இங்கே தண்ணி இல்லைன்னு பற்றாக்குறை காரணத்தினால இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு உள்ளதை காட்டி தரேன், பாருங்க போவோம். அண்ணனே பேர் என்ன? தாசு. தாஸ் அண்ணன். இவர் தான் இங்கே என்னன்னா டிக்கெட் கவுண்டர்ல இருக்காரு. நமக்கு தெரிஞ்ச அண்ணன், நம்ம வீடியோ எல்லாம் பொதுவாக பார்ப்பாரு. கை காட்டுங்க மக்களுக்கு, எங்க வீடியோ பத்தி ஏதாவது சொல்லுங்க ரெண்டு வார்த்தை.
வீடியோ பார்ப்பேன், நல்லா இருக்கு, நல்லா பிடிங்க எனக்கு.
ஓகே ஓகே,
அடிக்கடி பார்ப்பேன். நீங்களும் அடிக்கடி இங்க வந்து போறீங்க.
சரி அண்ணா,
உங்களோட சேனல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். Thank you. சரி ஓகே.
மக்களை, இது போலத்த ஒரு கல்வெட்டு இதுக்கு முன்னால் இங்கே ஒன்று இருந்துச்சு. அது என்னென்னா அந்த மர்ம நபர்களால் உடைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்னென்னா புதுசாட்டு ஒரு கல்வெட்டு வச்சிருக்கியாவ, காண நல்லா இருக்கு. கேட்டியாளா?
இது ஒரு வழி பாதை, ஆனால் அங்கிருந்து வந்தாலும் மாறி கொடுக்கணும். மக்களே, வந்த இடத்துல அப்படி நம்ம சஜிவை மீட் பண்ணிருக்கோம். தலைவர் இந்த விளாக் பண்ண வந்திருக்காரு டீம் மெம்பர்ஸோட. பாருங்க, கை காட்டுங்க மக்களே. ஆ சரி ஓகே. இது என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் சரியா? நீங்களும் இருக்குதுங்களா பிச்சைக்கார பயிரலா?
அவங்க பாட்டி கொடுத்தது, அவங்க பாட்டிய கடை இதெல்லாம் இருக்கு.
அப்படியா
உனக்கு ஒரு பாட்டி இருந்து இதை போல கடை வச்சிருக்கு, நாங்களும் வேண்டல.
மக்களே? அப்போ யாருல அது? இல்ல அவை நடக்கு நடக்கு. மக்களே, இங்க என்னன்னா இந்த தொட்டிப்பாலம் எதுக்காக கட்டப்பட்டது அப்படின்னு உள்ள யாருக்குமே தெரியாது ஏன் கட்டுச்சுன்னு, எதற்காக கட்டுச்சுன்னு அப்படின்னு. அதை நாங்க எதற்காக கட்டுவாங்க அப்படின்னு உள்ள விவரத்தை சொல்ல போறோம். எங்களுக்கு தெரிஞ்சதை, அது உள்ளதா பொய்யா அப்படின்னு உள்ளதை நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அண்ணா இருக்கிற அக்கறை, அக்கறை தானே? அக்கறை இல்ல, அந்த பக்கத்துல, அதாவது அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய, அதாவது கல்குளம் விளவங்கோடு மக்களுக்கு கொண்டு போகணும், அவங்க விவசாயத்துக்கு பயன்பெறும் வகையில கொண்டு செலுத்தணும் அப்படின்னு உள்ள முறையில காமராஜர் கட்டப்பட்ட பாலம் தான் இது. சரியாக இது ஆயிரத்தி, டேய், எத்தனை வருஷம்? யாது வருஷம்?
1966.
66, 66.
1966ல இது முழுமையாட்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த பாலம் பயன்பாட்டுல வந்தது அந்த வருஷம். நம்ம யாது பாலம்? இப்போ ஒரு பாலம் இங்க வேலை நடந்துட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. இது என்ன முடியும், யார் காலத்துல முடியும்னு தெரியாது. ஆனா ஆட்சி ஆனதுனால கொஞ்சம் தாமதமாகலாம். பயங்கர பேடியா இருக்கு கிட்டியலா, எத்தி பார்க்கவே பயமா இருக்கு. வயசான பெரியவங்க சின்ன பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு வர்றது பார்த்து எடுத்து கூட்டிட்டு வரீங்க. இங்க போதிய சேஃப்டி வசதி எல்லாம் கிடையாது. ஓ ஆ போமாக்கா பாப்போம். மக்களே, இதுல தெரியுமான்னு தெரியல, ஆனா நடுவுல நடந்து போகணில அவியதான் நம்ம சஜு அண்ட் டீம். நான் இப்பந்தான் கிளம்பி போயிட்டு இருக்கியானுவா, பையன் மாதிரிவா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அந்த இடத்துல ஒரே கூக்குழி கேட்டியாளா, அவியலை பார்த்தோன்னே எங்களுக்கும் கொஞ்சம் உற்சாகம் ஆச்சு, நாங்களும் கூவினோம். அப்போ இந்த இடத்த பார்த்தோன்னே என்ன ஓர்மை வருதுன்னா, கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி, கொஞ்ச நாள்னு சொல்லியதோட கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நான் சுபாஷ் எங்கள் Vegalangal டீம் இங்கே வந்து ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். என்ன கண்டென்ட்னா, இங்கே என்ன சொல்லியது, அம்மாவும் மருமக அப்புறம் மகன் மூணு இருந்துச்சு அந்த மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு வாரதாட்டம். அப்படி இங்கே அப்படி ஒரு கண்டென்ட் எடுத்திருந்தோம். கடைசியில் மாமனாருக்கு மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்துட்டு, மாமியா ஏன்னா அம்மா அங்கோட்டு போகும், பெண்டாட்டி இங்கோட்டு போகும், அப்படி ஒரு கண்டென்ட்ல ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். அந்த வீடியோ எடுத்த டைமு மார்சல் முதல் முதலாக வாங்கின மைக்கு தொலைஞ்சு போச்சு பார்த்தோளுங்க. அது விழுந்த இடம் இந்த இடம் தான். இன்னைக்கு வந்து பார்த்தா அங்கே யாரோ கலத்தி போட்ட சட்டை கிடக்கு, சிரட்டை கிடக்கு, என்ன இல்லாமோ கிடக்கு. ஆனால் தண்ணி மட்டும்தான் இல்லை. பள்ளிக்கூடம் லீவ் ஆனதுனால இங்கே நல்ல கூட்டம் உண்டா. இன்னைக்கு நிறைய பேர் ஜோடியோட சுத்தினோம். நம்ம தான் இந்த செத்த பாடிகளோட சுத்தியோம்.
நாங்க ஜோடி.
என்ன ஜோடி போட்டாங்க? ஏகப்பட்ட பேர் ஜோடியோட, கப்புள்ஸோட, ஃபேமிலியோட சுத்தினோம். நமக்கு என்னைக்கு இந்த நரிச்சப்ப நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும்னு தெரியாது. இதோ உள்ள வர கல்யாணமும் நடக்காது, ஒரு கருமாந்திரமும் நடக்காது. அக்கறைக்கு நம்ம போக போகிறோம். அக்கறை மீன்ஸ் இந்த பாலத்தோட மறுபக்கத்துக்கு நம்ம போக போகிறோம். அங்கே நிறைய கடை எல்லாம் உண்டு. அதெல்லாம் காட்ட போகிறோம் உங்களுக்கு. பாலத்தை நாங்கள் மறிகடந்து விட்டோம். இங்கே ஒரு ஜீவராசி கடவுள். ஹலோ பாய். அது உறக்கம். சரி வாருங்க போ.
கடை வந்து.
கடை வந்து ஐசா பாருங்க மக்கா, எல்லாரும் கூட்டத்திலையும் எப்படி இருக்கான். தின்னி பண்டாரம்னா ஒண்ணா நம்பர் தின்னி பண்டாரம். எங்க பார்த்தாலும் சாய வேண்டியதா, பண்டம் வேண்டியதா. வரவுக்கு முன்னதான் ஒரு பானை நிறைய சோறு தின்னுட்டு வந்தான். இப்ப கடையை கண்டவொடனே அவனுக்கு வயத்து போக்கு வந்தாச்சு. அவனு என்ன கும்பகர்ணன் ஒருத்தரை பார்த்திருப்பியாரா? எங்க கூட்டத்தில் உள்ள கும்பகர்ணன் வந்தான். தின்னணும் உறங்கணும் ஃபுல்லா. சரி ஐஸ் வேணுங்க மக்களே. 90s கிட்ஸுக்கு ஓரமா வருதா இதை பார்த்த உடனே? புளி மிட்டாய். இதுக்குள்ள புளியம் முத்து தானே இருக்கும், புளி முத்து தானே இருக்கும்.
90s kids எல்லாம் இதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள். திரும்ப வருது நெல்லிக்காய், மாங்காய், நாக்கில் எச்சி ஊறுது. நான் பாருங்க புரியுண்டோ? அண்ணா வாரம் வாரம், ஒரு மினிட் ஒரு மினிட்.
கல்கோணா.
கல்கோணா, ஆமா கல்கோணாயினா அந்த முட்டாய். இதுக்கு முட்டாய் பேர் என்ன?
இது புளிச்ச மிட்டாய், புளிச்ச மிட்டாய்.
புளி முட்டாய். 90s kids மறக்க முடியாத ஒரு முட்டாய்னா புளி முட்டாய்.
இது சப்பு மிட்டாய்.
எப்போ பாக்கெட் கணக்கில் வேண்டிட்டு சவைப்போம். ஹலோ மக்களே, ஹாய் காட்டு.
இடத்து பேரு சொல்லு சொல்லு.
ஹாய். வந்த இடத்துல எங்க டீமோட ரசிகை, சின்ன குட்டி ரசிகை எங்களோட உம்மா சிறிய பாரு.
தொட்டி பாலத்தின கீழே இறங்கும்போது கடை இருக்கு.
சரி ஓகே. ஆ என்ன என்ன என்ன?
கடைக்கு பேரா?
கண்ணு மண்ணு ஓடி. ஹலோ
ஹலோ, வீடியோ பாப்பீங்களா?
நாங்க வீடியோ பார்ப்போம்னு சொல்லு. ஆமா.
ஆமா. சரி ஓகே.
அங்க ஒரு கோணாய் சண்டை இருந்த பையில நீங்க
டேய் தடியா. மக்களை ஒரு முக்கிய அறிவிப்பாங்க, பூக்களை பறிக்க விடாது, செடிகளை சேதப்படுத்தாதீர்கள், மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுல மட்டும் கரெக்டா எடுப்போம். நடவடிக்கை எடுக்கிறதுல நம்ம ஆளோட விட்டா ஒருத்தரையும் இல்லை.
ஒரு தனியா
எடுக்க நடவடிக்கையெல்லாம் பக்காவா இருக்கும்.
ப்ரோ கோணாய்ஸ்
கொஞ்சம் கொஞ்சம் மாசத்தை முன்னாடி ஒரு கல்வெட்டு இருக்கு, இடிச்சு சேதப்படுத்துச்சுனும். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு தெரியல. மக்களை இதான் எங்க ஊர்ல உள்ள இது என்ன இல்லைன்னா இது என்ன யாத்தனா?
வால யாத்தன்
சும்மா சொல்லிய போகல. இதான் யாத்தை வாழை கொலை. பின்ன இது என்ன?
சொந்த பயிர் தெரிஞ்சதா?
அந்த பாட்டி தெரியுது, அந்த பாட்டி தெரியுது. இது என்ன வாழை கொலை என்ன பாட்டியோட மாட்டேன். பாட்டி சொல்லுங்க, அது என்ன?
பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டானா? இது நீங்க நட்டு வளர்த்தியதா?
ஆமா,
அப்படியா?
டேய் பப்பி ஜாம எல்லாரும் வேண்டிதான்.
கடை கடை இது உங்க நீங்க வச்சிருக்கீதா? வீடு பாட்டி வீடு ஒன்னா இருக்கு.
பின்னாடி இருக்கு.
மகளே பாட்டி ஒரு 8 வருஷமாட்டு மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு கீழே கடை போட்டுருக்கியாவ. எங்களை பார்த்த உடனே ஒரு டவுட் எங்களுக்கு சொல்லி வந்துடும். நாங்க என்னன்னா அது யாத்த மாலை கொலைன்னு சொன்னோம். பாட்டி என்ன சொன்னியாது?
பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டாய். அது பாளையங்கோட்டாய். பாட்டி இங்க என்னன்னா சக்கை வெட்டலு, கடலை ஜூஸ் எல்லாம் இருக்கு. கண்டுதியா? கண்டு.
35.
இப்போ சௌட்டம் ராசா ஒன்னு எழுச்சி மாறி கடலை வழியிலண்டு ஆளோ போண்டாமா இங்கோட்டு. மக்களை இப்ப நாம சிறுவர் பூங்காய்க்குள்ள போக போறோம். சிறுவர் பூங்காய்க்குள்ள இந்த தடி மாட்டுகளுக்கு என்ன வேலைன்னு காட்டினா இங்கதான் ஏதோ சின்ன குழந்தையா வேண்டாம் வேலை காட்டுவேணும். அதெல்லாம் வீடியோ எடுக்க போறோம். ஒட்டகாச்சி வீங்கி தானே இதுக்கு பேரு?
ஆமா ஆமா.
என்ன நீளமா இருக்கு கழுத்து.
என்ன தருன
உண்மையிலே இவ்வளவு ஹைட் உண்டானா?
உண்டு இதோட
இதோட கூட என்ன?
அப்படியா? வாவ்.
ப்ரோ என்ன நடக்குது ப்ரோ இங்க?
கை கழுவிட்டு இருக்கோம்.
இவங்க யாரு? இவங்க யாரு?
கடல் கன்னி.
கடல் கன்னியா? வாவ், கடல் கன்னியா கையில பைப் வச்சு விட்டுருக்கு.
பண்ணி இருக்கு.
கொள்ளலாம் இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் தலைவர் இருக்காரு. 23 ஜனவரி 1897 அன்று சுதந்திர இந்தியா என்ற கனவோடு பிறந்த வீர தலைவன் மண்ணின் மைந்தன் சுபாஷ் சந்திர போஸ் அவரை இந்த நாளில் வீர வணக்கம் புரிந்திடுவோம். ஜெய் ஹிந்த். பாலத்தில இருந்து அந்த பக்கமா போய் இந்த பக்கமாட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ என்னன்னா கீழே ஆற்று வழியாட்டாக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். இங்க புதிய பாலம் வந்துட்டு இருக்கு. இது கொஞ்சம் மாசமா வேலை நடக்கு, என்ன முடியும்னு தெரியல. இந்த ஆறுக்கு பேரு தான் மக்களே பரளி ஆறுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆறுக்கு பேரு பரளி ஆறு. அது என்ன சிற்றாறுல உள்ள ஏதோ ஒரு இணையாறுன்னு உள்ள பேர்ல வரும் பரளி ஆறு. இவ்வளவு பெரிய பாலத்தை கடந்தாங்கூடி வாரது பெருமை கிடையாது. இந்த படி ஏறி மேலே போறதுதான் தின்னதெல்லாம் தாளம். இதுல ஒரு நாள் ஒரு எத்தனை கரெக்டாக ஒரு மாசம் இந்த காலத்தை வந்து இந்த படியெல்லாம் ஏறி ஏறி இறங்கினியான்னா நான் இப்படி இருக்கிய உடம்பு நான் இதே போல தூக்க போல ஆகும், இதே போல ஆகும். அப்போ இங்கூடி உள்ள யாராவது இருந்தீங்கன்னா காலத்தை வந்து இந்த ஸ்டெப்ல எல்லாம் ஏறி இறங்குங்க, உடம்புக்கு நல்லது. ஹலோ மக்களே, அப்போ என்னன்னா மாத்தூர் தொட்டி பாலத்தில் அந்த டிக்கெட்டு கவுண்டரில் இருக்கக்கூடிய அண்ணன் இவர் தான். இவர் என்ன சொல்லியாருன்னா, நெட்டில் எல்லாம் என்ன போட்டிருக்காங்கன்னா தொட்டி பாலம் ஓப்பனிங் டைம் வந்துட்டு மத்தியானம் 12 மணி போல் போட்டிரியாவ அப்படின்னு போட்டிரியாவ. இங்கே நான் உண்மையிலேயே காலத்தை எத்தனை மணினா காலம் 6 மணிலேருந்து சாயந்தரம் சாயங்காலம் 6 மணி வரை இங்கே டைம் ஓப்பனிங் டைம்.
காலத்து 6:30 மணி சார். 6:30 மணி வரை.
எப்போ நம்ம எல்லாம் காலம் 6 மணிலேருந்து. நீங்கள் வெளியூர்லேருந்து வரணும்னு நினச்சிங்கன்னா நெட்டில் டைம் 12 மணிலாம் தப்பாக போட்டிருக்கியாவ, அதை பார்த்து ஏமாறண்டாம். காலமே இங்கே ஓப்பனிங் தான். தைரியமாக நீங்கள் வாங்க, வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்ல ஸ்பாட்டு. ஹலோ மக்களை, அப்போ என்னன்னா மாத்தூர் தொட்டி பாலத்தை மறிகடந்து கீழோடி இறங்கி ஒரு ஆற்று பரளி ஆற்றின் குறுக்கே நூந்து மேலே ஏறி ஆச்சு. பழனி படிக்கட்டு போல இருக்கு. எப்போ இதெல்லாம் இறைச்ச இறப்ப பார்க்கணும் நீங்க, அதை பார்க்கலாம் அப்படி இருக்கேன். அப்போ என்னன்னா நிறைய இடத்துல இருந்து நிறைய மக்கள் இங்கே விசிட் பண்ண வந்திருக்கியாவ. தண்ணி தான் இல்லை, மற்றபடி சூப்பராக இருக்கு ஸ்பாட்டு. பெரிய அளவு வெயிலும் இல்லை. இன்னைக்கு மழை வருதுன்னு நினைக்கிறேன் அப்படி எங்கே போய் சரி, அடுத்தும் இதே போல ஒரு ஸ்பாட்டில் எங்கள் டீமோட மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது இந்த இடது பக்கம் மற்றும் mister Kottu. Tata, bye bye.
See you. நாளை பாப்பா.
Hi.